Rithanya. Rithanya பத்தி பேசும்போது எல்லாம் நினைப்பீங்க, அப்பா கேட்டது தானே ஒரு வாரமா கேட்டுட்டு இருக்கோம், அதை பத்தி இவங்க திருப்பி சொல்ல போறாங்களா நினைக்காதீங்க. கண்டிப்பா அதை பத்தி இல்லைங்க. சொசைட்டி வந்து அந்த ரித்தன்யாவை எந்த மூலைக்கு தள்ளிச்சுன்னா அவங்க வந்துட்டு தற்கொலைக்கு அளவுக்கு போயிருப்பாங்க. இதெல்லாம் நான் யோசிச்சு பார்க்கும்போது சரி அதை பத்தி ஒரு வீடியோவா எடுத்து பேசலாமே. ஏன்னா எனக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க. சோ எனக்கு என் பொண்ணுங்களை நான் எப்படி வளர்க்குறேன், நாங்களும் 2 பொண்ணு, எங்க அப்பா அம்மா எங்களை எப்படி வளர்த்தாங்க, இதை பத்தி சின்னதா ஒரு பதிவு வந்து கொடுக்கலான்னு பார்த்தாங்க. சோ Rithanya வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான், நல்லா படிச்ச பொண்ணு, பெரிய வீட்டு பொண்ணு, நல்ல பணக்கார பொண்ணு, ஒரு நல்ல இடத்துலதான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து வரதட்சணை கொடுமைன்னு சொல்றாங்க. அந்த வரதட்சணை கொடுமை எவ்வளவு அளவுனா ஒரு நாள் ஃபுல்லா நிக்க வைப்பாங்களாம். சோ அந்த அளவுக்கு டீட்டெயில்டா போவேனா, ஹஸ்பண்டும் பாத்தீங்கன்னா அபியூஸ் பண்ணிருக்காங்க. நிறைய கொடுமைகள் வந்து அந்த பொண்ணு அனுபவிச்சிருக்குங்க. எனக்கு என்ன விஷயம், எனக்கு ஒன்னே ஒண்ணு புரியலன்னா, இந்த காலத்துல அந்த பொண்ணு ஏன் அவங்க அப்பா அம்மா கிட்ட வெளிப்படையா பேசவே முடியல? நம்ம ஏன் இன்னும் வந்து அப்பா அம்மா வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாவே இருக்க மாட்டேங்கிறோம் பசங்களுக்குன்னு தெரியல. மேபி அப்பா ஓகே, அம்மா கிட்ட ஏன் அந்த பொண்ணு பகிரலன்னு தெரியலங்க. கடைசி ஒரு நாளுக்கு முன்னாடி தான் சொல்லியிருக்காங்களாம் எல்லாத்தையுமே அம்மா கிட்ட சொல்லிட்டு நான் டைவர்ஸ் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்பா கிட்ட அதை கூட சொல்லலைங்க. நம்ம எவ்வளவு படத்துல பாக்குறோம், அப்பாவும் பொண்ணும் வந்து ரொம்ப க்ளோஸ், ரொம்ப அன்பா இருப்பாரு. பட் நிஜத்துல பாத்தீங்கன்னா அப்படி இல்லவே இல்லைங்க. எல்லா அப்பாக்களுக்கும் கௌரவம் அந்தஸ்து அதுதான் முக்கியம்னு இருக்காங்களா? எனக்கு ஒண்ணும் புரியலங்க. இப்போ இருக்க பெண்கள், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா தயவு செய்து பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லுங்க. பேரண்ட்ஸ் எது நடந்தாலும் பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. இன்னொரு விஷயம் இருக்குங்க, இதே ரெண்டாவதும் இருக்கு. பெண்கள் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டு இந்த மாதிரி மாமியார் வீட்டுல இருந்து வந்துடுறதுக்கு கொஞ்சம் பொறுத்து போலாம்னு சொல்லலாம். கண்டிப்பா வந்து அனுசரிச்சு போறது தப்பே கிடையாது. ஒரு லெவல் இருக்குல்லங்க, அந்த லெவல்ல இருக்கும் தான் அவங்களாலையும் பொறுமையா இருக்க முடியும். உங்களால பொறுமையா இருக்க முடியலன்னா தயவு செய்து வெளியில சொல்லுங்க. உங்களோட உயிர் வந்து ரொம்ப ரொம்ப பொக்கிஷங்க. அந்த பொண்ணு அந்த இன்னொரு வாழ்க்கையை தேடி போக விருப்பப்படல அப்படிலாம் சொல்றாங்க. பட் இன்னொரு வாழ்க்கையை தேடி போகணும் அவசியம் இல்லைங்க. முதல்ல அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, ஒரு பிசினஸ் பண்ணலாம், பணக்கார பொண்ணு பிசினஸ் பண்ணிருக்கலாம், இல்ல எங்கேயாவது போய் வேலை பார்த்திருக்கலாம், இல்ல ஏதோ இன்னொரு எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷன் படிச்சிருக்கலாம். எங்க போனாலுமே தன்னோட மனம் வந்து மாறி இருக்குங்க, இன்னும் சந்தோஷமா இருந்திருப்பாங்க. வாழ்க்கையில வந்து சூசைட் தான் கடைசி முடிவுன்னு கிடையாதுங்க. சூசைட் வந்துட்டு தயவு செய்து அதை பத்தி நினைக்கவே நினைக்காதீங்க. வாழ்க்கை இன்னும் நிறையவே இருக்குங்க. இப்போ இந்த நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே நம்ம வெளியில வந்துட்டோங்க. பெண்கள் வந்து எல்லா ஃபீல்ட்லயுமே இருக்காங்க. ஒன்னே ஒண்ணுத்துல நம்ம மைனஸ்னா அது வந்து தன்னம்பிக்கை, தைரியம். தயவு செய்து அதை உங்களுக்கு மனசுல கொண்டு வாங்க. தன்னம்பிக்கையோட வாழலாம். இது வந்து என் மனசுல ஓடிக்கிட்டே இருந்தது இந்த 1 வீக்கா பேசணும்னு, அதால தான் பேசினேன். என் பசங்களுக்கும் அதான் சொல்றேன், எங்கேயாவது பிரச்சனைனா என்கிட்ட வந்து சொல்லுமான்னு. உங்க பசங்களுக்கும் நீங்க அதை சொல்லுங்க.